ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே கேரியர்ல முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சன்லேண்ட்ல சமைச்சா தானா வரும் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியோட எம்பியா இரண்டாவது முறையா லோக்சபா எலக்ஷன்ல பிரம்மாண்ட வெற்றி பெற்றாரு எம்பி விஜய் வசந்த் அவர்கள் இப்போ இவர் பதவியேற்ற இருந்து இப்போ வரைக்கும் மக்களுக்கான பல நிதி உதவிகளை செஞ்சிட்ருக்காரு அவங்களுடைய குறை நிறைகளை கேட்டுட்டு இருக்காரு இவர் போகிற இடமெல்லாம் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டுட்டு வருது அந்த வகையில் இப்போ சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அங்கன்வாடி மையத்தை குழந்தைகளுக்காக திறந்து வச்சாரு அதை தொடர்ந்து இப்போது பத்து லட்ச நிதி உதவியில சத்துணவு கூடத்தையும் திறந்து வச்சிருக்காரு இந்த ஒரு விழா அப்போ மக்கள் இவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் நிதியை ஒதுக்கீடு சென்று அடிக்கல் நாட்டு பணிகள் முடிந்ததை அடுத்து கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினரான விஜய் வசந்த் அவர்கள் பயன்பாட்டிற்காக ரிப்பன் வெட்டி திறந்து வச்சிருக்காரு அதை தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற கல்வி வளர்ச்சியினால் காமராஜர் பிறந்தநாள் மற்றும் தமிழ் இலக்கிய மன்ற விழாவை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்து சிறப்புரையாற்றிருக்காரு மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் கொடுத்திருக்காரு முன்னதான் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த விஜய் வசந்த் அவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் சார்பில் மாணவிகளின் பேண்ட் வாத்தியம் முழங்க பூங்கொத்து கொடுத்து வரவேற்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரான ரத்னகுமார் பத்மநாபபுரம் நகர காங்கிரஸ் தலைவரான ஹனுகுமார் குமாரபுரம் பேரூராட்சி தலைவரான ஜான் கிறிஸ்டபர் மாவட்ட பொதுச் செயலாளரான பால் டி சைலஸ் மற்றும் தாளரான சகோதரி எஸ்பெட் சித்ரா தலைமை ஆசிரியர் சகோதரி லீமா ரோஸ்லி மற்றும் அருட் சகோதரிகள் ஆசிரியர்கள் மாணவிகள் அப்படின்னு பலரும் கலந்துக்கிட்டு இந்த ஒரு விழாவை சிறப்பிச்சிருக்காங்க பிரசன்ஸை வந்து அந்த ஃபீல்டில் காட்டிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது அதுதான் தவிர வந்து நம்ம ஒரு பெரிய ஸ்டார்டம் பிற இதை எதிர்பார்த்து பண்ணன இப்போ இந்த இதுவே நான் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து நேரில் பெரிய விஷயம் தான் சொல்லுவேன் இப்போ தந்தையோட மறைவுக்கு பிறகு அந்த டைம் பேசினாங்க ஸோ அந்த குடும்பத்துக்கு தான் நாங்கள் வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குங்கிற மாதிரி காங்கிரஸில் சில தலைவர்கள் பேசினாங்க ஸோ எளிமையாக நடந்துருச்சு அவங்களுக்கு இந்த சீட் வந்தது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அதாவது அப்பாவோடைய தொண்டுகள் காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஈடு கொடுக்க முடியாத ஒரு தொண்டு கட்சிக்கு மட்டும் இல்லை மக்களுக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி அதே மாதிரி வந்து வியா வியாபாரிகளுக்கும் சரி ஸோ அவங்களோட ஜேர்னி வந்து ஒரு பெரிய ஜேர்னி அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்களுடைய எது அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதில் வந்து என்னென்னா வந்து அந்த டைமில் தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னராக இல்லைவே இல்லை நான் வந்து அரசியலாம் அப்பா கூட ஈடுபாட்டில் இருந்தேன் நான் ஃபஸ்ட்டு அப்பா மேயர் எலெக்ஷனிலேருந்து கேம்பெயின்ஸ் போயிருக்கேன் அப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட் நான் ஓகே ஸோ அந்த மாதிரி நம்ம பிஏந்த எதிர்க்கும் அப்பா எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா கன்னியாகுமரி வரும்போது நாங்கள் ரொம்ப இன்வால்வ் ஆகணும் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸை கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட வந்து கடல் சீற்றத்தை எப்படி பண்ணலாம்னு பேசினோம் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீசபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்போர்ட்ஸை கூப்பிட்டு வந்து அவங்கள டெல்லி கூட்டி போய் வாங்கி எஸ் இட்ஸ் ஃபீஸிபிள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்தோ அது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்பட பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன் கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது எனக்கு செய்ய வேண்டிய கடமைன்றதை எடுத்து உங்களுக்கு அந்த கடமையாக இதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அதை முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பத்தி ஏஐசிசி மெம்பரா இருந்திருக்கேன்

பண்ணுன்னே வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்கள வந்து இது பண்ணுறது தான் விருப்பம் பண்ண வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்பா போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்கே போட்டியிடும் சொல்லி விருப்பம் பண்ண கொடுத்தவங்களும் இருக்காங்க ஸோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்த தலைவர் நம்ம தொகுதியில் கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரி நந்தன் இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது டென்னிஸ் எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸோட இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு இது இப்போ சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்க ஆ ரொம்ப நம்பிக்கையாக இருக்கு மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்கிறாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அதுபோல் அப்பா விட்டு சென்ற பணிகளும் அதுபோல் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் ஓகே நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோ ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்க ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூலில் போய் த தண்டனையல் எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாகும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா பொன் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பாக அதை மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி இருந்தவர் தான் ஒரு பெரிய வேட்பாளர் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக மலமான கூட்டணி சொன்னான் அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சார்ந்த ம திமுக அதுக்கு ஒரு விடுதலை சிறுத்தைகள் அதுக்கு ஒரு முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதனே மகள் கட்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர்மெண்ட் அது அதாவது ஒரு முஸ்லீம்ஸை கவர் பண்ணுறது திமுக ஸ்ட்ராங்கோல் மாத்திமஸ்கோட ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டையும் கவர் பண்ணி முடியும் எங்களோட ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபிலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஷோர் ஷார்ட் விக்ட்ரின்னு சொல்லலாம் ஸோ உங்கள் கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கூட்டணியை ஒரு பெரிய தேடி தேடித்தரும் சொல்கிறீங்க கண்டிப்பாக வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களித்தாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அது வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த்க்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே போட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியிலேயும் இங்கேயும் போய் வாங்கலை அடுத்த நாளே மக்களை சந்தித்து மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகளை கேட்டுகிட்டு இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதனால் ஏன்னா எடுத்த ஒன்னு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க கேட்குற கேள்விக்குறத சொல்கிறேன் அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பார் என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து நான் பெருசாகவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு குமரி மாவட்டத்தில் வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனால் அங்கே நிறைய பிரச்சனைகளும் இருக்குது அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்கீங்க கண்டிப்பாக அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்னு சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது என்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்போவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்களை மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடித்தா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்க தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது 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 அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வர திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்கள் சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிற நீ சொன்ன நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணி ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டில் கொண்டு வரலாம் பார்த்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல ஒரு அதே மாதிரி கடற்புறதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலைகளை கொண்டு வருது அதனால் வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்டரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் என்னென்னா நம்ம மக்கள் என்னென்னா இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்போ இந்த கொரோனால தான் நமக்கு தெரிஞ்சு பாதி பேர் ஊரில் இருக்கும் இவ்வளோ பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தெரியுது ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே முடியாது முடியாது சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்